டாக்டர் உங்களை கைவிட்டிருக்கலாம், ஏசப்பா உங்களை கைவிட மாட்டாங்க. உங்க கணவர் உங்களை கைவிட்டிருக்கலாம், ஆனா ஏசப்பா உங்களை கைவிட மாட்டாங்க. பெத்த தாயே உங்களை கைவிட்டாலும் ஏசப்பா உங்களை கைவிட மாட்டாங்க. 30 வயசுல என்னை என் கணவர் கைவிட்டுட்டு போயிட்டாரு. நான் பெத்த பிள்ளைக்கு 1 வயசு. ஏசப்பா என்னை கைவிடல. இந்த வீடியோ எடுக்கிறதா என்னோட வீடு. 3 வருஷத்துக்கு முந்தையே இந்த வீட்டை வித்துட்டேன். இந்த வீட்டை வாங்கின மகராசன் நல்ல மகராசன். இந்த வீட்டை வாங்கின மகராசன், நீங்க கடைசி வரைக்கும் மண்டை போட இந்த வீட்டுல இருங்க, நீங்க வீட்டை காலி பண்ணி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். நல்ல மகராசன். இது வரைக்கும் வாடகை இல்லாம இருக்கேன். ஆண்டவர் என்ன ஏசப்பா என்ன எத்தனை வருஷம் வச்சிருக்காரோ தெரியல. கடைசி வரைக்கும் இந்த வீட்டுல வாடகை இல்லாம இருக்க போறேன். இதெல்லாம் ஏசப்பாவோட கிருபை இல்லாம வேற ஒண்ணும் இல்லைங்க. அவர் தான் மனுஷர் கண்கள்ல தயவை கட்டளையிடுறாரு. அவரை நம்மள பிள்ளைகளுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டாரு. எந்த சூழ்நிலையிலும் ஏசப்பா உங்களை கைவிடவே மாட்டாருங்க. மனுஷங்க கைவிட்டதுனால உங்களுக்கு ஒரு நஷ்டமும் இல்லைங்க. ஏசப்பா உங்களை கைவிடாம இருக்கணும், அதுதான் முக்கியம். அவரை நம்பின பிள்ளைகளை ஒரு நாள் கைவிட மாட்டாருங்க.